மூன்று தலைமுறை பெண்கள். இருட்டு நகரத்தை மூடிக்கொண்டது. மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. மின்சாரம் போய் 3 மணி நேரம் ஆகிவிட்டது. டி நகர் பகுதியிலுள்ள பழைய வீட்டில் மூன்று தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்திருந்தார்கள். பாட்டி கமலாம்மாள், 78 வயது. இப்போ பாருங்க, நாங்க சின்ன வயசுல இப்படிதான் இருந்தோம். மின்சாரமே இல்ல. தென்னங்கீற்றுல விளக்கு ஏத்தி படிச்சோம். கமலாம்மாள் தன் கைகளை மடித்து சொன்னாள். எங்க அம்மா சொல்லுவாங்க, கமலா, படிப்பு தான் உன்னோட சொத்து, யாராலும் அதை பறிக்க முடியாதுன்னு. அப்போ பெண்கள் பள்ளிக்கூடம் போறது கூட பெரிய விஷயம். ஆனா நான் 8வது வரை படிச்சேன். அவள் கண்களில் பெருமை தெரிந்தது. உங்க தாத்தா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டாரு, எழுத படிக்க தெரியுமான்னு. அப்போ அது ரொம்ப முக்கியம். அம்மா ரேவதி, 48 வயது. ரேவதி தன் அம்மாவின் கையை பிடித்து கொண்டு சிரித்தாள். அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா என்னோட கதை கொஞ்சம் வேறு. நான் கல்லூரி போனேன், பிகாம் படிச்சேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிச்சேன். சமுதாயத்துல வீட்டுல இருக்கிற பொண்ணுதான் நல்ல பொண்ணுன்னு நினைப்பு இருந்தது. ஆனா நான் துணிச்சலா வேலைக்கு போனேன். முதல்ல பேங்க்ல கிளார்க்கா ஜாயின் பண்ணேன். அப்போ பஸ்ல டிராவல் பண்றது, ஆஃபீஸ் க்ளோத்ஸ் வேர் பண்றது எல்லாமே புதுசு. ரொம்ப பயம். அவள் பெருமூச்சு விட்டாள். நீங்க படிச்சதால தான் நான் படிக்க முடிஞ்சது அம்மா. உங்க கனவெல்லாம் என்கிட்ட வச்சு நிறைவேற்றுனீங்க. மகள் பிரியா, 22 வயது. பிரியா தன் லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு அம்மா பாட்டியிடம் சாய்ந்து அமர்ந்தாள். என்னோட ஸ்டோரி டோட்டல்.